வணக்கம். அரக்கோணத்தில் கொட்டும் மழையில் சூரசம்ஹாரம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஸ்ரீ பகவான் மகாவீர் பஜார் தெருவில் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் தேவஸ்தானம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முன்பு கொட்டும் மழையில் அக்டோபர் 27ஆம் தேதி 1000 பேர் பங்கேற்ற கூட்டத்தில் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளில் அறங்காவலர் குழு தலைவர் கோவா தமிழ்வாணன், உறுப்பினர்கள் கருணாகரன், கோமதி ஆனந்தன் மற்றும் ஆலய குருக்கள் பரணி, ஸ்ரீதர் ஆகியோர் ஈடுபட்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. அப்பனே சண்முகா ஆடிவா சண்முகா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனே சண்முகா. அப்பனே சண்முகா ஆடிவா சண்முகா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனே சண்முகா.